அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு கரண் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒருவர் ஒரு குறிப்பிட்ட பாவகாரகம் மூலம் தொழில் செய்கிறார், அதன் மூலம் நல்ல வருமானமும் பார்க்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் 10ஆம் பாவம் கெட்டுவிட்டது. ஆனால் அந்த குறிப்பிட்ட பாவத்தின் 10ஆம் பாவம் பலமாக இருந்தால் அந்த நபர் செய்யும் தொழில் தனித்தன்மையுடன் விளங்குமா? அந்த நபர் செய்யும் தொழிலுக்கு அந்தஸ்து அதிகாரம் கிடைக்குமா? சற்று விளக்குங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு குறிப்பிட்ட பாவம் வந்து பாவகாரகமும் தொழில் செய்கிறார், அதன் மூலம் நல்ல வருமானம் வரார். ஆனால் 10வது பாவம் கெட்டுவிட்டது. ஆனால் அந்த குறிப்பிட்ட பாவத்தின் 10ஆம் பாவம், அந்த குறிப்பிட்ட பாவத்தின் 10ஆம் பாவங்கிறது சரியா புரியல. அந்த உதாரணத்துக்கு ஒருத்தர் பில்டராக இருக்கார். அந்த பில்டர் அப்படிங்கிற வரும்போது அவருடைய ஜாதகத்தில் 4வது பாவம் 10 தொடர்பு கொள்ளுது அப்படி எடுத்துக்கணும் சார். அந்த பாவத்திலிருந்து 10வது பாவம் இல்லை, அதாவது 4வது பாவத்திலிருந்து 10வது பாவம் இல்லை, அந்த 4வது பாவமே 10வது பாவத்தை தொடர்பு கொண்டா அவர் சிறந்த பில்டர். என்ன அவருக்கு 10வது பாவம் வீக்காக போச்சுன்னா என்ன ஆகுனா, இப்போ இந்த பில்டிங் என்பது அகம் சார்ந்ததா புறம் சார்ந்ததான்னு பார்க்கும்போது இது புறம் சார்ந்த தொழில். அதாவது அகம் சார்ந்த தொழிலுக்கு தான் 10வது பாவம் கெட்டு போயிட்டாலும் அதனால பெரிய பாதிப்பு வராது. ஆனால் புறம் சார்ந்த தொழிலுக்கு அந்த பாவமும் நல்லா இருந்து 10வது பாவமும் நல்லா இருந்தால் தான் சிறப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா புறம் சார்ந்த பாவங்கள் அனைத்தும் உங்களுக்கு லக்னத்தை விட்டு வெளியில செயல்படுது. லக்னம் சார்ந்த பாவங்கள் எல்லாம் ஒற்றைப்படை பாவங்கள்னு சொல்லக்கூடிய அந்த பாவங்கள் லக்னத்துக்குன்னு நிறைய திறமை இருக்கும்போது அது கூடுதல் 10வது பாவம் நல்லா இருக்கணும்னு ஒரு கட்டாயம்லாம் இல்லை. அதனால இங்க என்ன அப்படின்னா, ஒருத்தருக்கு புறம் சார்ந்த தொழிலை செய்கிறவருக்கு 10வது பாவம் சிறப்பாக அமைய வேண்டும். அகம் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு 10வது பாவம் சிறப்பாக அமைஞ்சா ஒரு கூடுதல் தகுதி, எக்ஸ்ட்ரா மார்க் அப்படிங்கிற மாதிரி. எக்ஸ்ட்ரா மார்க்னா என்னன்னா, அதாவது நம்ம +2ல வந்து சில மெயின் சப்ஜெக்ட், அதாவது டாக்டருக்கு போகும்போது பயாலஜி, அப்புறம் ஒரு சிலர் ஒரு கெமிஸ்ட்ரி, இந்த மாதிரி ஒரு 2-3 சப்ஜெக்டில் வந்து 200க்கு 190 மார்க் இருக்கணும்னு சொல்லுவாங்க. தமிழில் வந்து கொஞ்சம் கம்மியாக மார்க் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி. தமிழில் அவருக்கு 200க்கு 200 தான் அவர் வந்து சேர்த்துக்க மாட்டேன்னு யாரும் சொல்ல போகிறது இல்லை. அதே மாதிரி தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அகம் சார்ந்த பாவத்தை தொழிலாக, அகம் சார்ந்த காரகத்தை தொழிலாக பண்ணுகிறவர்களுக்கு 10வது பாவம் நல்லா இருந்தால் கூடுதல் சிறப்பு. 10வது பாவம் சரியில்லாமல் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் புறம் சார்ந்த தொழிலை செய்கிறவங்களுக்கு அந்த பாவம் நல்லா இருக்கணும், ரெண்டாவது 10வது பாவமும் நல்லா இருந்தால் தான் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு காமிக்க முடியும். ஏன் அப்படின்னா இந்த புறம் சார்ந்த தொழிலை செய்கிறவங்களுக்கு அவர்களுடைய தனித்தன்மை அங்கே உதவாது.
அங்கே வந்து நிர்வாக திறமை தான், மற்றவர்கள் எப்படி நிர்வாகம் பண்ணுறாங்களோ அதுதான் உதவும். உதாரணத்துக்கு 4வது பாவம் 10 தொடர்பு கொள்ளுது, நல்ல பில்டர், நல்ல அமைப்பு இருக்கும். ஆனால் அவருக்கு 10வது பாவம் 1, 5, 9 தொடர்பு கொள்ளும் போது அவரால் சரியாக நிர்வாகம் பண்ண முடியாது. அப்போ என்ன ஆவார்னா அவர் சின்ன சின்ன ப்ராஜெக்டை தான் பண்ண முடியும், பெரிய ப்ராஜெக்டாக பண்ண முடியாது.